2000 ஆண்டில் இரண்டு மகள்களுக்கு திருமணம் நடைபெற்றது. ஒரு மகளுக்கு ₹50 லட்சம் மதிப்பில் தங்கம் வழங்கப்பட்டது. மற்றொரு மகளுக்கு அப்பா ₹50 லட்சம் மதிப்பில் Nifty 50 Index Fund units கொடுத்தார். 2003இல் Dotcom crash வந்தது. அப்போது தங்கத்தின் மதிப்பு சுமார் 60 லட்சமாக உயர்ந்தது. ஆனால் இண்டெக்ஸ் ஃபண்ட் 45 லட்சமாக குறைந்தது. 2008இல் லீமன் பிரதர்ஸ் கிராஷ் வந்தது. அப்போது இண்டெக்ஸ் ஃபண்ட் 90 லட்சமாக உயர்ந்தது. தங்கம் 1 கோடியே 40 லட்சமானது. 2020இல் Covid crash வந்தது. அப்போது இண்டெக்ஸ் ஃபண்ட் 4.5 கோடியாக ஆனது. தங்கம் 5.5 கோடியாக ஆனது. 2025 வந்துவிட்டது. இன்று தங்கத்தின் மதிப்பு 14 கோடியே 20 லட்சம். இண்டெக்ஸ் ஃபண்ட் 14 கோடியே 25 லட்சம். இரண்டும் கிட்டத்தட்ட சமம்தான். ஆனால் ஒரு மகள் ஸ்டாக் மார்க்கெட்டின் ஏற்ற இறக்கங்களை பார்த்து இதயத் துடிப்பு அதிகரித்து வாழ்ந்தாள். மற்றொரு மகள் தங்கத்துடன் அமைதியாக நன்றாக தூங்கி வாழ்ந்தாள்.